Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
டிசம்பர் மாத பலன்கள். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் சஞ்சரிக்க போகிறார்கள். 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்பொழுதே உங்களுக்கு டிக்ளர்டு. மேசராசிக்கார கமான், உங்களுக்கு என்ன வேணும்? ப்ரமோஷன் என்ன வேணும் உங்களுக்கு? டிஎம்மா இல்லை வந்து சீனியர் எக்ஸிக்யூட்டிவா? சார் ஸ்ட்ரைட்டா சார் ஏஜிஎம் கொடுங்க சார், வச்சுக்கோ. அஞ்சுக்குடைய சூரியன் உங்களை வாவான்னு கூப்பிடுறார். எங்கே கூப்பிடுறார்? அரசியலில் பெரிய போஸ்டிங் தர கூப்பிடுறார். கடன்கள் அடைந்து விடுகிறது, இஎம்ஐ எல்லாம் க்ளோஸ் ஆக போகுது, இயர் எண்டில் குட் நியூஸ் வரப்போகுது, இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் சுக்கிரனை பார்க்கும்போது என்ன ஆகும்? காதல். அப்போ உங்களுக்கு பிரிந்து போன மனைவி உங்களோடு சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகிறது. சின்ன பாயிண்ட் நான் கொஞ்சம் நெகட்டிவ் சொல்ல போறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன நெகட்டிவ் பாயிண்ட் தெரியுமா? இந்த 8 கூடியவனை ஆட்சி பெறக்கூடாது. 8 கூடியவனை ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் மாத பலன்கள். மாதம் ஆனால் போதும் சார், ஐபிசியில் நம்ம மாத பலன்கள் கேட்கவே ஒரு டீமே. நான் அடிக்கடி சொல்கிறத நடுவில் மிஸ் பண்ணிட்டேன். பெரிய டிவியில் காலையில் 8 மணிக்கு உட்காந்து குடும்பத்தோடு பாருங்கள். இந்த மாத பலன்கள் பார்க்கும்போது தான் நம்ம வீட்டில் என்னென்ன மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்கிறது தெரியும். சார் எங்கே சார் மங்கள நிகழ்ச்சி? டிசம்பர் மாதம்னாலே பேரழிவு, சுனாமி, பூகம்பம், அப்படி தானே சார் பயமாக இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது. உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். என்னானாலும் நம்ம கம்பெனி இருக்குது, நம்ம எல்லா நாளும் கம்பெனிக்கு போகணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பலத்தை சொல்லிவிடுகிறேன், பிறகு பலவீனத்தை பற்றி சொல்லுகிறேன். நம்ம மேசராசிக்காரருக்கு நடக்கின்ற ப்ளஸ்ஸை சொல்லிடுறேன். கொஞ்சம் மைனஸ் இருக்குது, அந்த மைனஸை பின்னாடி சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் இந்த வருடம் 8ஆம் இடத்திலே, இந்த வருடம் 8ஆம் இடத்துல, இந்த டிசம்பர் மாதம் மட்டும்தான் இந்த 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் சஞ்சரிக்க போகிறார்கள். அது already we known everything. குரு அதிச்சாரமாக 4ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு மேன்மையை தர போகிற. கார் வாங்க போறீங்க மேசர், இன்னுமா கார் வாங்கலை நீங்கள்? டிசம்பர் மாதம் 21ஆம் தேதிக்குள் நீங்கள் கார் வாங்கிடுவீங்க. அல்லது ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கும். சார் என்ன வேணால் நடக்கட்டும் சார், உத்தியோகம் புருஷ லட்சணம்னா வேலைக்கு சேர்றது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் நம்மளை தக்க வச்சுக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் நமக்கான ப்ரமோஷனை கேட்டு பெறுதல் ஒரு சாமர்த்தியம். 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்பொழுதே உங்களுக்கு டிக்ளர்டு. மேசராசிக்கிற கமான், உங்களுக்கு என்ன வேணும்? ப்ரமோஷன் என்ன வேணும் உங்களுக்கு? டிஎம்மா இல்லை வந்து சீனியர் எக்ஸிக்யூட்டிவா? சார் ஸ்ட்ரைட்டாக சார் ஏஜிஎம் கொடுங்க சார், வச்சுக்கோ, கொடுத்துட்டேன்.
3 step hike, 2 step hike. Ramji sir, நீங்கள் கேட்குறப்ப நல்லா இருக்கு, ஆனால் அதெல்லாம் நடக்குமா? நடக்கும். குருவருள் பெற்றுவிட்டால் யாவும் நடக்கும். பொன்னார் மேனியன் குரு பகவான் 4ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறான். பக்கத்தில் இருக்கு சென்னையில் பாடி திருவலிதாயம், நேராக போய் சிவன் காலில் போய் விழுங்க. அங்கே போயிட்டு குரு பகவானை பாருங்க. இந்த சைடு கும்பகோணம் சைடு இருக்கவங்களாம் ஆலங்குடி போயிருங்க. டிசம்பர் 21க்குள்ளே இது நடக்கிற வரைக்கும் குருகாலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, விடாதீங்க. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். நான் அடிக்கடி சொல்வேன். 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக யாரை பார்க்கிறார்? சூரியனை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து அப்படி சொல்ற, என்ன செய்யும் பனியின் துளி. அஞ்சுக்குடைய சூரியன் உங்களை வாவான்னு கூப்பிடுறார். எங்க கூப்பிடுறார்? அரசியலில் பெரிய போஸ்டிங் தர கூப்பிடுறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறுங்க, குருவுடைய பார்வை பெறும்போது அரசு எய்டடு, கவர்மெண்ட் எய்டடுடைய வேலைகள் எல்லாம் கிடைக்க போகிறது. சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனித்துளி. நீங்கள் ஒரு இடத்துல தான் இருக்கீங்க, இந்த சூரியன் கூப்பிடுறார் உங்களை, அடுத்தடுத்த புகழடியின் உச்சத்திற்கு வா மகனே என்று அழைக்கிறார். இயக்கங்கள்ல இருக்கிறவங்க, சங்கங்கள்ல இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மிக பிரம்மாண்டமான பிரமாதமான காலம். எப்போ? டிசம்பர் 21க்குள்ள. சார் சாதாரணமாக சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறான். இங்கே தான் ஒரு சின்ன பாயிண்ட் நான் கொஞ்சம் நெகட்டிவ் சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன நெகட்டிவ் பாயிண்ட் தெரியுமா? இந்த எட்டுக்குடையவனை ஆட்சி பெறக்கூடாது. எட்டுக்குடையவனை ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா, வம்பு வழக்கு, வியாதி, சண்டை இதெல்லாம் குரு பகவான் பார்வைப்பட்டு சரியாகுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எட்டுக்குடையவன்னா வறுமைன்னு ஒரு பொருள் இருக்கா இல்லையா? அந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும்பொழுது என்ன ஆகும்னா, தேவையில்லாத வறுமையில நீங்களே போய் மாட்டுவீங்க. அதாவது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், ஏழைகளில் 2 ஏழைகள் இருக்காங்க. வசதி வாய்ப்பிழந்த ஏழைகள்னு ஒன்று, மாடி வீட்டு ஏழைகள்னு ஒன்று, 2. அது என்ன மாடி வீட்டு ஏழை? எல்லா பணமும் இருக்குது சார், எனக்கு போரூரில் 5 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது, சரி சந்தோஷம். ஆனால் இன்றைக்கி நாள் ரொட்டேஷனு போனால் தம்பி கல்யாணத்துக்கு மொய் வைக்கணும், 10,000 ரூபா காசு இல்லை, போச்சு. இதான் மாடி வீட்டு ஏழைங்கிறது. நீங்கள் சொத்து இருக்கின்ற செங்கலை பிடிங்க மொய் வைக்க முடியும்? மொய்க்கு தேவை பணம், ரன்னிங் மணி. அந்த ரன்னிங் மணியை டிஸ்டர்ப் பண்ணுறவர் யார்? எட்டுக்குடைய செவ்வாய். அப்போ மேசராசிக்காரர்கள் குளிர்காலத்தில் எறும்புகள் எப்படி உணவுகளை சேர்த்துக் கொள்கிறதோ அப்படி அந்த பணத்தை கண்ணின் மணி போல வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்? கண்ணின் மணி போல. அதுலேருந்து 1 ரூபாய் செலவு பண்ணக்கூடாது. அந்த காசு இன்றைக்கி வந்து தான் எடுத்து வச்சிங்களா பத்திரமா வச்சுக்கோங்க. டெய்லி காலைல நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லா சேனல்லையும் சொல்கிறேன், உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். காலைல எந்திரிச்சோன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை அப்படி பாருங்கள், எவ்வளோ இருக்குது? 16,346 ரூபா. சூப்பர். போன மாதத்துக்கு இந்த மாதம் இன்க்ரிமெண்ட். இதை சாயந்தரத்துக்குள்ளே இதை அழிக்காமல் வச்சுருக்கணும், அல்லது இது 17,000 ஆறத்துக்கு இன்னொரு 600 ரூபாய் சம்பாதிக்கிற வழியை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். கையில் இருக்கிற பணம் செலவாகாமல் பத்திரமா பார்த்துக்கிறது ஒரு கலை.
அது இந்த 8 கூடயே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பா. அதுதான் பலவீனம். யாராவது தெங்கனி கோட்டை பக்கம் தேக்கு மரம் வைக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டாலோ, ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்த்தலான்னு யாராவது கூப்பிட்டாலோ போகக்கூடாது. நம்ம பொழப்பு தான் நமக்கு முக்கியம், நம்ம வேலை தான் நமக்கு முக்கியம். இந்த கான்சியஸ் நமக்கு வேணும். 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்போ பாருங்க, ஒரு ஷிஃப்ட் ஓவர், ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்குது மேசராசிக்காரர்களுக்கு. ஆஃப்டர் this 21st of December இந்த குரு இருக்கார்ல, கடகத்தில் இருந்தார்ல, அப்படியே லைட்டாக அப்படி மேலே போகிறார். எங்கே போகிறாரு? மிதுனத்துக்கு போகிறார். மிதுனம் என்ன? 12 குடைவன் 3ஆம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறுகிறான். விபரீத ராஜயோகம் மிதுன ராசி போகிறாங்க. அப்போது அங்கே மிதுனத்தில் இருக்கின்ற குரு பகவான் 7ஆம் பார்வையா அப்படியே தனுசை பார்க்கிறார். இந்த வருடத்தினுடைய top news, highlight, breaking news, எல்லா நியூஸும் இதுதான். என்ன சொல்லுங்க? 4 கிரகங்கள் தனுசுல சந்திக்க போறாங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், குருவினுடைய வீட்டிற்குள் சென்ற பின்பு தோஷங்கள் எதுவும் இல்லை. இப்போ எப்படியே அம்மா கிட்ட போனதுக்கப்புறம் நோய்கள் என்று எதுவும் இல்லை. இங்கே கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஒரே ஜுரமாக இருக்குது, என்ன பண்ணலாம்? நேராக ஊருக்கு கும்பகோணம் போயிடலாம். நேராக அம்மா கையால் அம்மாவை போய் பார்த்து அம்மா கையால் பழைய சாதம் சாப்பிடுங்க. ஒரு 2 நாள் உடம்பு தேறிடுவீங்க. வேறு ஒன்றும் வேணாம், டாக்டர் வேணாம், மருந்து வேணாம், ஐசியூ வேண்டாம். அம்மாவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அம்மா கையால் சாப்பிட்டா ஒரு திருப்தி இருக்குது. அம்மாவுக்கு தெரியும் உங்களை எப்படி சரி பண்ணணும்னு. எல்லாத்த விட ஒரு கம்ஃபர்ட் அம்மா கூட இருக்கிறவங்கிற திருப்தியே உங்களை சரி பண்ணிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் குருவினுடைய வீட்டுக்குள்ளே இந்த 4 கிரகங்கள் போனதுக்கப்புறம் தோஷமே கிடையாது. சர்வதோஷ நிர்தோஷோஸ்துங்கிறது வேதம். என்ன சொல்லுது? குருவினுடைய வீட்டில் சர்வதோஷ நிர்தோஷோஸ்து, ஒரு தோஷமும் இல்லை. 4 கிரகங்கள் தனுசில் இருக்கிறார். அதை குரு பார்க்கிறார். அடடா அடடா மழடா அடமழடா. ஏன் மேசராசிக்காரர்களுக்கு 2 கூடிய சுக்கிரனுங்க, பணத்தை கொடுக்கிறவர் போய் குரு பார்வைப்படுறாரு. முதலாவதாக அது உங்களுக்கு பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை தருமிடம். அந்த இடத்துல வேற என்ன இருக்கு? 5 கூடிய சூரியன் சொத்தை கொடுக்குறாரு, குழந்தைய கொடுக்குறாரு, அவரையும் குரு பார்த்துட்டாரு. அப்படியா? அப்புறம் 4 3 6 கூடிய புத பகவான் அவரும் பார்த்துட்டாரு. அப்போ புதன்னா யாரு? கடன். அந்த கடனும் சரியா போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் 4 பேருங்க. 4 பேரையும் குரு ஒரே ஷாட்டில். இப்போ கேரம் போர்டு விளையாடுறவங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்ட்ரைக்கர் இப்படி அடித்தாங்கன்னா என்ன ஆகும்? இப்படி அடிச்சு அப்படி அடிச்சு அப்படி அடிச்சு அப்படி அடிச்சு 4 பாக்கெட்டில் 4 விழும். பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் விளையாடுறத பாருங்கள், அப்படியே ஒரு ஸ்ட்ரைக்கர் தான் 2-3 காயின் விழும். அந்த மாதிரி குரு ஒரு பார்வை தான் பார்த்தாரு, 4 பேரும் பார்த்துட்டாரு, 4 பேரும் சுத்தம் அடைஞ்சிட்டாங்க. ஏற்கனவே குரு வீடு வேறு. அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு ஐவிஎஃப்பும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம். நீங்கள் நேச்சுரலாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். 5 கூடியவனை குரு பார்த்துட்டார். அதே நேரத்தில் 3 6 கூடிய புதனை பார்த்ததால கடன்கள் அடைந்து விடுகிறது, இஎம்ஐ எல்லாம் க்ளோஸ் ஆக போகுது, இயர் எண்டில் குட் நியூஸ் வரப்போகுது, இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் சுக்கிரனை பார்க்கும்போது என்ன ஆகும்? காதல். அப்போது உங்களுக்கு பிரிந்து போன மனைவி உங்களோடு சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகிறது.
எப்போது என் ஒய்ஃபு சண்டை போட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு சார், என்ன காரணம்னே தெரில. போன நியூ இயர் ராம்ஜி சார் 2025க்கு நீங்கள் சொன்னீங்க, இந்த வருடம் 2026 நியூ இயர் வரப்போகுது, இப்பயாவது சேருவாளா சார்? நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க அது வேற, ஆனால் இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி ஜெயிக்குங்கிறத என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா ஒரு I love you சொன்னால் அது நான் ஒரு தடவை சொன்னால் 100, அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு I love you சொன்னால் அவங்கள்ட்ட 7 8 I love you சொன்ன மாதிரி அவ்வளோ தூரம் ஜில்லுன்னு ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களும் உங்களுக்காக தாங்க வெயிட் பண்ணுறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 7 குடையவன் யார்? உங்களுடைய 7 குடையவன் சுக்கிரன். அவனே தான் 2 குடையவன். அவன் எங்கே இருக்கான் இப்போது? குருவுடைய வீட்டில். யார் பார்வை பெறுகிறான்? குரு பார்வையை பெறுகிறான். அப்போ எந்த கவலையும் கிடையாது. மேசராசிக்காரர்களுக்கு பிரிந்த சொந்தம் சேரப்போகிறது, குழந்தை வரப்போகுது, பணம் வரப்போகுது. அப்புறம் என்ன பலவீனம்னு என்னமோ சொன்னீங்களே, அந்த 21ஆம் தேதி வரைக்கும் ஒரு பலவீனம் என்ன? 1000 தான் குரு பார்வை பெற்றாலும் 5 குடைவன் சூரியன் அவன் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறான். ராசினா 8 குடைவன் ஆட்சி பெற்றிருக்கிறான். 2 குடைய சுக்கிரன் வேற 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறான். பண இழப்பு கண்டிப்பாக ஏற்படும், அதில் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த இழப்பும் உங்களாலேயே தான் உருவாகும். நீங்களா வாண்டடாக போய் மாட்டிக்காமல் இருந்தால் சரி. தேவையில்லாத வேலை, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டை பற்றி ஒன்றுமே தெரிலனா விட்டுருங்க. அதில் போய் 20 லட்சம் பணத்தை போட்டிங்கன்னா வேஸ்ட், பணத்தை இழந்துருவீங்க. அல்லது இல்லை சார் அப்படிலாம் தேவையில்லை சார், ஆப்பிரிக்கா பக்கம் கூப்பிட்டாங்க சார், தங்க சுரங்கம் வெட்டலான்னு கூப்பிட்டு ஒன்றும் வேணாம், ஒரு சுரங்கமும் வேணாம். பக்கத்து நம்ம தேவையில்லாத வேலைகளில் இன்வால்வ் ஆகாமல் இருந்தாலே மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற லாஸை காப்பாற்றிக்கலாம். டிசம்பர் மாதம் பெரும் துயரில் பெரும் மழையில் பேராபத்தில் சிக்கிக்கொள்வேனா? ஒன்றும் சிக்கிக்க மாட்டீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான். அப்பையும் உங்கள் கம்பெனி ஓடும். இரவா பகலா குளிரா வெயிலா உண்மை ஒன்றும் செய்யாது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 பேரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். எக்ஸைட்டிங் நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நியூ இயர்க்காக காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சொல்ல நான் காத்திருக்கிறேன். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.